தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் எதிரொலியாக இன்று கடலோர பகுதிகள் மற்றும் கோவை, நீலகிரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல தேனி, தென்காசி, சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதேபோல நாளை கோவை, நீலகிரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே நேரம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஐந்தாம் தேதி நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.
குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் பிடிவாரண்ட்களை தாமதப்படுத்தாமல் செயல்படுத்த வேண்டும் என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிடிவாரண்டை அமல்படுத்த கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் தாக்கல் செய்த அறிக்கையில் மாநிலம் முழுவதும் எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது வழக்குகள் பிடிவாரண்ட் நிலுவையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அறுபத்தோராயிரத்து முன்னூற்றோரு வழக்குகளில் பிடிவாரண்ட்கள் அமல்படுத்தப்படவில்லை எனவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் பிடிவாரண்டுகளை அமல்படுத்த விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டவரை பிடிக்க முடியவில்லை என்றால் தலைமறைவு குற்றவாளி என அறிவித்து சொத்துக்களை முடக்குவது உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து ஆய்வு செய்ய தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற மகேஷ் பாபுவை ஒருங்கிணைப்பு அதிகாரியாக நியமித்து நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டார். மாநிலம் முழுவதும் உள்ள நீதிமன்றங்களில் நிலுவை பிடிவாரண்ட் குறித்து ஆய்வு செய்து ஒருங்கிணைப்பு அதிகாரி அளிக்கும் அறிக்கைகளின் அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதேபோல காவல்துறையினர் தாக்கல் செய்யும் குற்றப்பத்திரிகைகளை தாமதமின்றி ஆய்வு செய்து கோப்பு எடுக்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.